Vijay டிவில தொகுப்பாளினியா பணியாற்றிட்டு வரவங்க தான் Priyanka deshpande. கடந்த சில ஆண்டுகளாவே இவங்க விஜய் டிவில ரொம்பவே முக்கியமான ஆங்கரா மாறி இருக்காங்க. விஜய் டிவி மட்டும் இல்லாம பல திரைப்படங்கள்ல ப்ரமோஷன்கள், பல யூடியூப் சேனல்களுக்காக பிரபலங்களை பேட்டி எடுக்கிறது, பல நிறுவனங்களுடைய சினிமா விருது நிகழ்ச்சிகள்னு பலவற்றை தொகுத்து வழங்கிட்டு வராங்க. இவங்க இன்னைக்கு, அதாவது ஏப்ரல் 16ஆம் தேதி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்ற தகவல் உலா வந்துகிட்டு இருக்கு. அந்த புகைப்படங்களையும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலயும் அவங்க பதிவிட்டிருக்காங்க. Priyanka திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க பேர் Vasi அப்படின்னு சொல்லப்படுது. தன்னுடைய திருமணம் பத்தி எந்த ஒரு பதவியும் திருமணத்துக்கு முன்னாடி அவங்க சோசியல் மீடியால வெளியிடவே இல்லை. ஆனா திருமணம் முடிஞ்ச பிறகு அந்த புகைப்படங்கள்ல அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. இவங்களுக்கு திருமணமான தகவல் தெரிஞ்சதுமே பலரும் இவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் திருமணம் பத்தி நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் வட்டாரத்துல மட்டும்தான் சொல்லப்பட்டதா சொல்லப்படுது. அதனாலதான் இதை பத்தி முன்னாடியே வெளியில யாருக்குமே தகவல் சொல்லலைன்னு சொல்லப்படுது. Priyanka வினுடைய கழுத்துல Vasi தாலி கட்டி முடிச்ச பிறகு Priyanka ரொம்பவே எமோஷனலா வசிய பாக்குறாங்க. உடனே Vasi Priyanka வினுடைய நெற்றியில முத்தம் வைக்கிறாரு. இது தொடர்பான வீடியோக்களும் இணையதளத்துல வேகமா பரவிட்டு வருது. இந்த திருமண வீடியோவுல Priyanka வினுடைய அம்மா மற்றும் சகோதரர் ஆகியோர் இருக்காங்க.